வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர் சரிவில் காணப்பட்டதுனால மக்களும் அதே போல் முதலீட்டாளர்களும் ஆர்வம் காட்டிய காரணத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஏற்றத்தில் இருக்கு. இருந்தாலும் இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை அமெரிக்க பங்குச்சந்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. ஏன்னா அமெரிக்க பங்குச்சந்தை தொடர்ச்சியாக அவ்வப்போது சிறு சரிவுகளை காணப்பட்டாலும் ஒட்டுமொத்தமாக இப்பயும் வந்து நம்மளுக்கு நாற்பத்தி நாலாயிரத்தி அறுநூறு புள்ளிகளுக்கு மேலேயே காணப்படுது. இது மேலும் இந்த வாரத்தில் நாற்பத்தி நாலாயிரம் நாற்பத்தி ஐந்தாயிரம் புள்ளிகள் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்னைக்கு தற்காலிகமான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இது மேலும் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் உருவாயிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பெருசாக விலை மாற்றம் இல்லாமல் தான் இருக்குது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூறு ரூபாயும், இதே விலையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை நம்மளுக்கு ஒரு லட்சம் ரூபாயாக காணப்படுது. இருந்தாலும் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து குறைந்தபட்சமாக தொண்ணூறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை நம்ம இருபத்தி நாலு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எட்டு ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்து இருநூத்தி இருபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. இதுலயும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்றாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா ஐம்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை இதே போல இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை மாற்றத்தை பார்ப்போம். ஒரு கிராம் ஏழாயிரத்து நூத்தி முப்பது ரூபாயா காணப்படுது. நீங்க நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து நாற்பது ரூபாயா காணப்படுது. இந்த ஐம்பத்தி ஏழாயிரத்து நாற்பது ரூபாயா காணப்படுறது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. இது எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரின்னு பார்க்கப்ப ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல இருந்து குறைந்தபட்சமா ஐம்பத்தி ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபது அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இந்த இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையும் அதே போல இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையும் இந்த வாரத்துல சரியறதுக்கான வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமா நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா மீண்டும் வந்து ஒரு வரலாற்று உச்சத்தை காணப்படுது. இந்த வரலாற்று உச்சம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க பங்குச்சந்தைக்கு ஆதரவு, அதாவது அமெரிக்க பங்குச்சந்தையோட ஏற்றத்திற்கு ஆதரவா இருக்கு. அமெரிக்க பங்குச்சந்தை இன்று நமக்கு நாற்பத்தி நாலாயிரத்து அறுநூத்தி பத்து புள்ளிகள் காணப்படுகிறது. அவ்வப்போது சிறு சரிவுகளை சந்தித்தாலும் இந்த வாரத்தில் இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. இந்த வாரத்தை பொறுத்தவரை இந்த அமெரிக்க பங்குச்சந்தையானது நாற்பத்தி நான்காயிரத்தி எட்நூறு புள்ளிகளிலிருந்து நாற்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பது புள்ளிகள் வரை உயர வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் பெரிய சரிவுகளை.